ரூத் ஒரு சிறிய கிராமத்தில் தன் பெற்றோர்களுடன் வாழ்ந்தாள். அவர் வீடு ஒரே விசித்திரமான குடும்பம். திங்கள் முதல் சனி வரை அப்பா மிகவும் பிஸியான வேலையை, தந்தை ஒரு சிறிய மரம் வேலை செய்யும் தொழிற்சாலையை வைத்திருந்தார். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்தது. அம்மா கூறினார், இன்று ஓய்வு நாள். எல்லோரும் தேவாலயத்திற்கு சென்றுவிட்டு குடும்பத்துடன் தேவனைச் சிந்திக்க வேண்டும். ரூத் மிகுந்த ஆவலுடன் தேவாலயத்திற்கு செல்ல தயாரானாள். ஆனால் அப்பா திடீரென கூறினார், இன்றுக்கு ஒரு முக்கியமான ஒப்பந்த வேலை இருக்கு. நான் வர முடியாது. தொழிலரிடம் சரக்கை ஒப்படைக்க வேண்டியிருக்கு. அவள் தந்தையிடம் மெதுவாக கேட்டாள், அப்பா, ஓய்வு நாளில் நாம் கடவுளுடன் நேரம் செலவிட வேண்டும். உங்கள் வேலை கடவுளுக்கு பெரியதா? அந்த வாரம் அப்பா வேலைக்கு சென்றார். ஆனால் அந்த ஒப்பந்தம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. பொருட்கள் சேதமடைந்தன. அவர் மிகவும் வருத்தப்பட்டார். அந்த இரவு அவர் தன் மனைவியிடம் சொன்னார், நான் ஓய்வு நாளில் கடவுளுக்கு துரோகம் செய்தேன். ரூத்தின் வார்த்தைகள் என் உள்ளத்தை குத்தியது. இது என்னை விழித்தெழச் செய்தது. அடுத்த ஞாயிறு அப்பா முழு குடும்பத்துடனும் தேவாலயத்திற்குச் சென்றார். ஓய்வு நாள் அவருக்கு குடும்பத்துடன் இருக்கவும் கடவுளை ஆராதிக்கவும் அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக மாறியது.
கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். யாத்திராகமம் 20:11.